السلام عليكم ورحمه الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الملوك اذا دخلوا قريه افسدوها وجعلوا اعزه اهلها اذله وكذلك يفعلون صدق الله العظيم

ஜம்மா நாளில் நம் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லரும் என்றும் நினைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் உலகத்தில் சிறந்த சமுதாயம் என்கிற பெயர் முகமது நபி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்களினுடைய உம்மத்தாய் இருக்கக்கூடிய எந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் சிறந்த சமுதாயம் என்று பெயர் சூட்டி சூட்டியிருக்கிறான் ஒரு நல்ல சமுதாயம் தன்னுடைய கடந்த காலத்தினுடைய வரலாறுகளை சரியாக வைத்திருக்க வேண்டும் நிகழ்காலத்தினுடைய சூழ்நிலைகளை சரியாக கவனித்து வர வேண்டும் வருங்காலம் குறித்த தொலைநோக்கு பார்வை ஒரு சமுதாயத்திற்கு இருக்க வேண்டும் இந்த மூன்றும் இல்லாத சமுதாயம் வெற்றி பெறுவதற்கு முடியாது கடந்த கால பார்வை நிகழ்கால பார்வை வருங்காலத்தை குறித்த தொலைநோக்கு பார்வை இந்த மூன்று பார்வைகளும் ஒருங்கே அமைய பெற வேண்டும் அப்போதுதான் ஒரு சமுதாயம் வெற்றி பெற முடியும் அந்த அடிப்படையில் முஸ்லிம் சமுதாயம் தொலைநோக்கோடும் முன்னெச்சரிக்கையோடும் நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது நபி மொழிகளில் ஏராளமாய் நாம் வைத்திருக்க வேண்டிய தொலைநோக்கு பார்வையை குறித்து நாம் கொல்ல வேண்டிய முன்னெச்சரிக்கைகளை குறித்து நிறைய பேசப்பட்டிருக்கிறார் விகல்நாயகன் சல்லுல்லா அலிகு வசல்ல சொன்னார்கள் ஒருவன் ஒரு முட்டை மாடியில் கைப்பிடி சுவர் இல்லாத ஒரு இடத்தில் படுத்து தூங்குகிறான் கொஞ்சம் ஏமாந்தாலும் கீழே விழுந்துவிடும் அபாயம் உண்டு கைப்பிடி சுவர் இல்லாத தடுப்பு இல்லாத ஒரு இடத்தில் படுத்து தூங்கி அவன் விழுந்து விட்டதற்கு பிறகு அல்லாஹ் என்னை இப்படி விளை செய்து விட்டானே என்று சொல்ல வேண்டாம் அவன் அவ்வாறு உறங்கியது தவறு கைப்பிடி சுவர் இல்லாத இடத்தில் படுத்ததன் மூலம் அல்லாஹனுடைய பாதுகாப்பு அவனிடமிருந்து நீக்கிவிட்டது என்று சொல்லுவார்கள் நபிசல்ல அல்லாஹு அலை அவர்கள் இன்னொரு மொழி கடல் கொந்தளிப்பாக இருப்பதாக அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது அப்படி அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிற நேரத்தில் கடலுக்குள்ளே இவன் மீன்பிடிக்க போகக்கூடாது அப்படி போய் ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் கடைசியில் அல்லாஹ் என்னை இப்படி அழித்து விட்டானே என்று அவன் அல்லாகவை குறை சொல்ல வேண்டாம் காரணம் ஆபத்தான நேரத்தில் கடல் பிரயாணத்திற்கு போனது அவனுடைய தப்பு ரெண்டு இந்த நபிமொழிகளும் என்ன சொல்ல வருகிறது கைப்பிடி சுவர் இல்லாத இடத்தில் படுத்து தூங்கியது முன்னெச்சரிக்கை இல்லாத நடவடிக்கை அதன் மூலம் ஏற்படும் விளைவுகளுக்கும் ஆபத்துகளுக்கும் அவன்தான் பொறுப்பு அதுபோலத்தான் கடல் கொந்தளிப்பாக இருக்கிற நேரத்தில் அப்படி ஒரு பிரயாணத்திற்கு இவன் போய்விருக்க கூடாது போனதனால் ஏற்பட்ட ஆபத்திற்கு அவன்தான் பொறுப்பு இந்த நேரங்களில் எல்லாம் என்னை அழைத்து விட்டான் என்று அவன் இறைவனை குறை சொல்ல வேண்டாம் என்று பேசுகிறார்கள் பெருமானார் செல்லம் அவர்கள் மிகவும் பிரபலமான நபி மொழி நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் ஒரு மின் ஒரு பொந்தில் இரண்டு தடவை கொட்டப்பட மாட்டான் ஒரு தடவை கையை விட்டு கொட்டு வாங்கிவிட்டால் பாம்பிடமிருந்து தீண்டல் ஏற்பட்டுவிட்டால் அடுத்த முறை கைவை பெரிய தவறு ஒரே ஒரு பொந்தில் இரண்டு தடவை ஒரு முஸ்லிம் கொட்டப்பட மாட்டான் என்கிற இந்த அதிசகளை எல்லாம் வைத்து இந்தியாவில் நிலவக்கூடிய தேர்தல் நேரத்தில் நமக்கு சிந்தனை அவசியம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம் தொலைநோக்கு பார்வை அவசியம் ஒரு சிறுபான்மை சமுதாயங்கள் ரெண்டு தடவை கொட்டு வாங்கி விட்டார்கள் மீண்டும் மூன்றாவது தடவையும் ஒரு பொங்குக்குள்ளே கைவிடுவது என்பது அறிவுடைமை அல்ல அது மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு இட்டு விடும் அந்த அடிப்படையில் இப்போது எதிர்கொண்டிருக்கக்கூடிய நாட்டினுடைய இருபத்தி நாலாவது ஆண்டு நடைபெறுகிற மக்களவை தேர்தல் மிகவும் முக்கியமானது அன்பிற்குரியவர்களே சில சிந்தனைகளை இந்த நேரத்தில் தர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன்வைக்கிறோம் நாம் எல்லாருமே பொறுப்பாளிகள் நபி மொழிக்கும் நீங்கள் அத்தனை பேரும் பொறுப்பாளிகள் ஐயத்திகி உங்கள் பொறுப்புகளை குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் ஒரு ஆட்சியாளன் சரியாக ஆட்சி செய்தானா என்பது எப்படி விசாரிக்கப்படுமோ அதுபோல் அந்த ஆட்சியாளனை நீ தேர்வு செய்தாயே அது சரியா என்பதும் விசாரிக்கப்படும் அந்த அடிப்படையில் தேர்தலில் வாக்களிப்பது என்பது ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதமாக கடந்து போக முடியாது அது ஒரு முக்கியமான அமானிதம் சில பேர் நமக்கு எதற்கு வம்பு நாம் உண்டு தொழுகை உண்டு குரான் உண்டு நோன்பு உண்டு ஜக்காத்து உண்டு என்று மாத்திரம் இருந்து விடுவதை இஸ்லாமிய கடமையை முடித்து விட்டதாக நினைக்கிறார்கள் அரசியல் என்பதும் தீனுக்குள்ளே உள்ளதுதான் அரசியல் தீனுக்கு வெளியே அல்ல முதன் முதலாக இந்த உலகத்தில் கிறிஸ்தவ சமுதாயம் அரசியல் வேறு மார்க்கம் மதம் வேறு என்று பிரித்தது இஸ்லாம் அப்படி பிரிக்கவில்லை எல்லாம் அரசியலும் ஆன்மீகம் தீன் என்று இருப்பது போல் அறிவியலும் தீனுக்குள்ளே உண்டு அரசியலும் தீனுக்குள்ளே உண்டு ஆட்சி செய்தவர்களும் அரசியல் கற்று தந்தவர்களும் முஸ்லிம்கள் நீண்ட நெடிய வரலாற்றில் நபிமார்கள் கூட நாட்டை ஆளுகிற அரசர்களாக இருந்திருக்கிறார்கள் அவர்களும் அரசியல் செய்திருக்கிறார்கள் முதன் முதலாக இந்த உலகத்தில் நபித்துவம் நபி பட்டமும் அரசியல் நாட்டிற்கு அரசர் என்கிற பட்டமும் ஒன்று சேர்ந்தது தாவூதலி இஸ்லாம் அவர்களிடம் அவர் ஆட்சியாளராகவும் இருந்தார் நபியாகவும் இருந்தார் அதற்கு பின்னாலே அதிரன் சுரைமான் அலைகு மிகப்பெரிய ஆட்சியாளராகவும் இருந்தார்கள் நபியாகவும் இருந்தார்கள் யூசுப் அலிம் எகிப்து தேசத்தினுடைய மிகப்பெரிய ஆட்சியாளராகவும் இருந்தார்கள் நபியாகவும் இருந்தார்கள் அரசியலும் தீனும் வேறு வேறு அல்ல தீனுக்கு தலைமை தாங்கிய நபிமார்கள் அரசியல் மிகப்பெரிய தீர்க்கதரிசி கடைசி நபி நபிமார்களுக்கெல்லாம் தலைவரான நபி அதே சமயத்தில் இந்த உலகத்தில் அரசியலை கற்றுத்தந்த அரசியல்வாதிகளுக்கு அறத்தை கற்றுத்தந்த தலைவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற தலைமைத்துவத்தை கற்றுத்தந்த ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர் எம்பெருமானார் செல்லல்லாஹ செல்லம் எனவே அரசியல் என்பது இது கசப்பானது என்று சொல்லி ஒதுங்குகிற காரியம் அல்ல அரசியலும் தீம் தான் தேவைப்படுகிற போது அதை கையில் எடுத்துக் கொள்ளவும் அதை வைத்துக் கொண்டு சமுதாய முன்னேற்றங்களை சாத்தியப்படுத்தவும் நமக்கு கடமை உண்டு எம்பெருமானார் செல்லல்லாஹோலிக செல்லும் வாழ்க்கையிலே மிக முக்கியமாக அவர்கள் மேற்கொண்ட பிரயாணம் இரண்டு ஒரு பிரயாணம் மெகராஜ் என்கிற விண்ணேற்ற பயணம் அது முழுக்க முழுக்க ஆன்மீகம் இன்னொரு பயணம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் என்ற பெயரில் புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து போன ஒரு நிகழ்வு அது முழுக்க முழுக்க அரசியல் பயணம் அன்னலார் ஆன்மீகத்திற்கு வழிகாட்டுவதைப் போல அரசியலுக்கும் அவர்கள் தான் வழிகாட்டி மதீனாவிற்கு போனது வெறுமனே ஒரு சுற்றுலா போன்ற அல்ல இந்த ஊரை விட அந்த ஊர் பரவாயில்லை அல்ல எல்லா விதமான அரசியல் வெற்றிகளை ஆட்சிக்கான சாத்தியக்கூறிகளை முஸ்லிம் சமுதாயத்தை முன்னேற்றப்படுத்த என்னென்ன தேவையோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வரையும் அவர்க்கு ஹிஜரத்து பயணம் போனார்கள் எந்த காலத்திலும் எந்த காலத்திலையும் எனக்கு அரசியல் சக்தி கொடு என்று கேட்காத நாயகம் செல்லுள்ளாஹு அலிக செல்லும் அவர்கள் ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் மக்காவிலே இருந்து ஊர் விளக்கு செய்யப்பட்டு துரத்தப்பட்டு அடுத்த ஊருக்கு எல்லா முஸ்லிம்களும் புலம்பெயர்ந்து போகிற அந்த வழியில் பெருமானார் அல்லாஹரிடத்திலே கையேத்தினார்கள் அந்த எனக்கு உதவக்கூடிய அதிகாரத்தை எனக்கு கொடு சுல்தான் நசீரா என்றால் எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய அதிகாரம் அந்த அதிகாரத்தை கொடு என்று கேட்டார்கள் நாயகம் சல்லாஹு அலிக வசல்லம் அவர்கள் அதிகாரத்தை வென்றெடுப்பதும் அதன் மூலம் முன்னேற்றத்தை கடமை என்பதை நாயகம் சல்லாஹு அலிக வசல்லம் அந்த பிரயாணத்தின் மூலம் நமக்கு நிரூபணமாக்கி தந்தார்கள் அன்பிற்குரியவர்களே அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய மக்களவை தேர்தல் மிக முக்கியமானது வாக்களிக்க வேண்டியது ஏதோ முஸ்தக நல்லது விரும்பத்தக்கது என்றெல்லாம் அல்ல இந்த தேர்தலை பொறுத்தவரை வாக்களிக்க வேண்டியது கட்டாயம் நீங்கள் என்ற வார்த்தை சொன்னாலும் வாஜிப் என்ற வார்த்தை சொன்னாலும் தகும் அப்படி ஒரு கட்டாய கடமை ஒரே ஒரு முஸ்லிம் கூட தனது வாக்கை செலுத்தாமல் இருப்பதன் மூலம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய எதிரிகளுக்கு ஒரு சின்ன பலத்தை கூட அது கொடுத்துவிடும் வாய்ப்பாக ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் வாக்களிக்க கடமைப்பட்டிருப்பதால் இந்த தேர்தலில் வாக்களிப்பு என்பது மிக முக்கியமான வாஜிப் என்கிற கடமை என்ற சொல்லில் எந்த மிக இசல் அல்லாஹ் வசல்லம் அந்த பிரயாணத்தின் மூலம் நமக்கு நிரூபணமாக்கி தந்தார்கள் அன்பிற்குரியவர்களே அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய மக்களவை தேர்தல் மிக முக்கியமானது வாக்களிக்க வேண்டியது ஏதோ முஸ்து நல்லது விரும்பத்தக்கது என்றெல்லாம் அல்ல இந்த தேர்தலை பொறுத்தவரை வாக்களிக்க வேண்டியது கட்டாயம் நீங்கள் பர்லு என்ற வார்த்தை சொன்னாலும் வாஜிப் என்ற வார்த்தை சொன்னாலும் தகும் அப்படி ஒரு கட்டாய கடமை ஒரே ஒரு முஸ்லிம் கூட தனது வாக்கை செலுத்தாமல் இருப்பதன் மூலம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய எதிரிகளுக்கு ஒரு சின்ன பலத்தை கூட அது கொடுத்து விடும் வாய்ப்பாக அமையும் ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் வாக்களிக்க கடமைப்பட்டிருப்பதால் இந்த தேர்தலில் வாக்களிப்பு என்பது மிக முக்கியமான வாஜிப் என்கிற கடமை என்ற சொல்லில் எந்த மிகையும் இல்லை அன்பிற்குரியவர்களே ஆட்சியாளர்கள் குரான் சொல்லுகிறது சில ஆட்சியாளர்கள் ஊருக்குள் நுழைந்தால் நாட்டுக்குள் நுழைந்தால் நாட்டை நாசமாக்குவார்கள் நான் சொல்லுவது குரானில் சூரா அந்நம் அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனம் இன்னல் முழுக்க ஆட்சியாளர்கள் இதா தஹதூ அரியதன் ஒரு ஊருக்குள் நாட்டுக்குள் நுழைந்தால் அஃப்சதுஹா அந்த நாட்டை நாசமாக்கி விடுவார்கள் வ ஜாடு அல்ஸ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கண்ணியமான மக்களை கேவலமானவர்களாக மாற்றி விடுவார்கள் இது குரான் சொல்லுங்கள் ரெண்டு வார்த்தை கவனிக்கணும் ஒன்று நாட்டை நாசமாக்குவார்கள் இன்னொன்னு அதில் வாழும் கண்ணியமானவர்களை கேவலமானவர்களாக ஆக்குவார்கள் இந்த இந்த ரெண்டும் நடந்திருக்கிறது நடந்திருக்கிறது நாசமாக்குகிற வேலையும் நடந்திருக்கிறது இன்னொன்னு கண்ணியத்தோடு வாழ்ந்த சமுதாயத்தை பல்லாண்டு காலங்களாக இந்த மண்ணில் ஆட்சியிலே இருந்த சமுதாயத்தை மிகவும் மோசமான முறையில் பல்வேறு விதமான தொந்தரவுகளுக்கு இன்னல்களுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள் இந்த வார்த்தை திருக்குறான் சொல்லுவது நாம் சொல்லுவது அல்ல அப்படி ஒரு சூழலில் இப்படி நாசப்படுத்தியவர்களுக்கு எதிராக களம் காணுவது வாக்களிப்பது என்பது மீது முக்கியமான கடமை ஒரு நபிமொழியை நினைவூட்டுவது பொருத்தமாக இருக்கும் நபிமொழியின் வார்த்தைகளை சற்றே கூர்ந்து கவனியுங்கள் அந்நாசம் மக்கள் ஒரு அநியாயக்காரனை அவர்கள் கண்டு தண்டிக்கவில்லை என்றால் அவர்கள் அந்த பிடிக்கவில்லை என்றால் அல்லாஹ் எல்லாருக்கும் சேர்ந்து தண்டனையை கொடுத்து விடுவான் மீண்டும் சொல்லுகிறேன் நபிமொழியின் வார்த்தை ஒரு அநியாயக்காரனை கண்டதற்கு பிறகு அவனை பிடிப்பதற்கு எல்லாம் சேர்ந்து முயற்சிக்கவில்லை நல்லவர் பொல்லாதவர் என்றெல்லாம் பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் சேர்ந்து அல்லாஹு தண்டனையை கொடுத்து விடுவான் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இந்தியாவில் இருப்பதை விவரமாக உங்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டியதில்லை அன்பிற்குரியவர்களை வாக்களிப்பது என்பது மிகப்பெரிய அமானிதம் அது ஒரு அமானத்தை அமானத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும் அந்த அமானிதத்தை நிறைவேற்றியாக வேண்டும் அல்லாஹ் அமானிதங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டுமாய் அல்லாஹ் உத்தரவிடுகிறான் இது குரானுடைய வசனம் எந்த அமானிதமாக இருந்தாலும் உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அது பொருளோ பணமோ பண்டங்களோ என்னவோ ஏன் பொறுப்போ இன்றைக்கு வாக்களிப்பது என்பது மிகப்பெரிய அமானிதம் இந்த வாக்களிக்கிற அமானிதத்தை சரியாக நிறைவேற்ற வேண்டும் வாக்களிக்காமல் இருப்பதும் தவறு வாக்கு செலுத்தி அது தவறான ஆட்களுக்கு வாக்களிப்பதும் தவறு இந்த நியதிப்படி வைத்துக்கொண்டால் கொண்டால் வரக்கூடிய தேர்தலில் வாக்களிப்பது என்பது மிகப்பெரிய அமானிதம் ஒரு தகுதி இல்லாதவனை அல்லது கொடுங்கோளர்களுக்கு யாரெல்லாம் துணையாக இருப்பார்களோ அவர்களுக்கெல்லாம் வாக்களிப்பதும் ரொம்ப ஆபத்தானது அபாயகரமானது நீங்கள் அரசியல் நிலவரங்களை தெளிவாக புரிந்தவர்கள் என்பதால் இந்த அளவிற்கு சொன்னாலே போதுமானது ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல அந்த ஆட்சியாளர்களோடு துணை போகிற அவர்களோடு இணைந்து நிற்கிற அவர்களோடு பல்வேறு சமயங்களில் ஒன்றாய் இணைந்து பணியாற்றுகிற இவர்கள் எல்லாரையும் புறக்கணிக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு பொதுவாக பொய் சாட்சி என்று ஒன்று கேள்விப்பட்டிருப்பீர்கள் குரானிலும் ஹதீஸிலும் நிறைய இது குறித்து வந்திருக்கிறது மிகப்பெரிய கொடூர பாவங்கள் ஏழு பாவங்கள் சொல்லுகிறது குரானும் ஹதீசும் அதிலே ஒன்னாவது ஷிர்க் என்கிற இணை வைப்பது அங்கிருந்து தொடங்கி ஏழு பாவங்களை சொல்லும் பெற்றோர்களை நிந்தித்தல் திருடுதல் கொலை செய்தல் விபச்சாரம் செய்தல் இந்த வரிசையில் பொய் சாட்சி சேர்க்கப்படுகிறது பொய் சாட்சிக்கு என்ன அர்த்தம் பார்த்ததை பார்க்கவில்லை என்று சொல்லுவதோ கேட்டதை கேட்கவில்லை என்று சொல்லுவதோ இல்லை எனக்கு தெரியாது என்று நகர்ந்து கொள்ளுவதோ மட்டுமல்ல தவறான ஆட்களுக்கு வாக்களிப்பதும் பொய் சாட்சி ஒரு அக்கிரமத்திற்கு நாம் சாட்சியாக இருக்கக்கூடாது ஏதேனும் சரீரத்திற்கு மாற்றமாய் மனிதாபிமானத்திற்கு மாற்றமாய் ஒரு காரியம் நடக்குமானால் பெருமான அரசாஹி செல்லும் அதற்கு சாட்சிய சாட்சியாக இருக்க மாட்டார்கள் ஒரு நபர் வருகிறார் தன் மகனை அழைத்துக் கொண்டு ரசுல்லாவிடம் வருகிறார் அல்லாவின் தூதரன் நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் இவர் என்னுடைய மகன் என்னுடைய மகனுடைய பெயர் நுழமான் என்னுடைய பெயர் பஷீர் பஷீர் ஆகிய எனது மகன் நுழமானுக்கு நான் என்னுடைய இந்த சொத்தை நான் அவருக்கு எழுதி கொடுத்து விடுகிறேன் நீங்கள் சாட்சியாக இருங்கள் அபிசல்லு அலிக வசல்லம் அவரிடத்தில் திரும்ப கேட்டார்கள் அல்லாத்தக்குள்ள வலது கமேசிலா உன்னுடைய பசங்கள்ல இந்த பையனுக்கு கொடுத்திருக்கிற மாதிரியே நீ நீ பெற்ற எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்துருக்கிறாயா என்று கேட்டார்கள் அவர் இல்லை என்று சொன்னார் எல்லாத்துக்கும் கொடுக்கல நான் இந்த பையனுக்கு மட்டும் கொடுக்குறேன் இந்த பையனுடைய தாய் என்னுடைய ஒரு மனைவி அவள் உங்களை சாட்சியாக வைத்து இந்த சொத்தை கொடுக்க வேண்டும் என்று என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சொன்ன போது இது அநியாயம் இந்த அநியாயத்திற்கு நான் சாட்சியாளனாக இருக்க முடியாது நீங்க திரும்பி போயிருங்க என்று சொல்லி நாயகம் அனுப்பி வைத்துவிட்ட விட்ட நிகழ்வு மொழிகளிலே பார்க்கிறோம் இது சொத்து பரிவர்த்தனைகளுக்கானது மட்டுமல்ல யாரெல்லாம் அநியாயக்காரனாக இருக்கிறானோ அநியாயக்காரனுக்கு துணை போவது அவனை தேர்ந்தெடுப்பது அவனுக்கு வாக்களிப்பது இது எல்லாமே அந்த குற்றத்திற்கு துணை போவதாக அர்த்தம் இதற்கு பெயர் பொய் சாட்சி இது கொடூரமான மார்க்கம் தடுத்திருக்கிற ஏழு பாவங்களில் இது ஒன்றாகும் அன்பிற்குரியவர்களே மக்களவை தேர்தல் நேரத்தில் அடுத்த வாரம் இந்நேரம் உங்கள் வாக்குகளை செலுத்தி இருக்கக்கூடும் அந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனையில் இரண்டு விஷயம் இருக்க வேண்டும் ஒன்று நாம் சார்ந்திருக்கிற சமுதாயத்தினுடைய நலன் இன்னொன்று நாட்டினுடைய நலன் யோசித்தாலும் யார் மத துவேஷிகளோ அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது நாட்டு நலன் என்று பார்த்தாலும் அப்படித்தான் சமுதாய நலன் என்று பார்த்தாலும் அப்படித்தான் நம் ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் ஒரு கட்சியின் மீது ஒரு தலைவரின் மீது அபிமானம் இருக்கலாம் அதுல கருத்துக்கள் வேறுபடலாம் எனக்கு பிடித்த தலைவர் வேறு இன்னொரு சகோதர முஸ்லிமுக்கு பிடித்த தலைவர் வேறு ஆனால் மார்க்க விஷயத்தில் வருகிற போது உம்மத்து என்று வருகிற போது தீன் என்று வருகிற போது இதுக்கெல்லாம் பின்னாடி தான் கட்சி கட்சி என்பது மூன்றாவதாய் நாலாவதாய் இருக்க வேண்டும் முதலில் தீன் இருக்க வேண்டும் அந்த தீன் சார்ந்திருக்கிற உம்மத்து இருக்க வேண்டும் வாக்களிக்கிற நேரத்தில் நமக்கு நிறைய சிந்தனைகள் வரும் வேண்டும் நாம் விட முடியாத கடந்த காலத்தினுடைய சிறுபான்மை சமுதாயத்தினுடைய படுகொலைகள் படுகொலைகள் ஒரு அநாதையை போன்று கும்பல் தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு அடித்து கொள்ளப்பட்ட முஸ்லிம்களின் அந்த ரணங்களும் காயங்களும் தயவு செய்து நீங்கள் வாக்களிப்பதற்கு முன்னால் உங்கள் நினைவுக்கு வர வேண்டும் ஒரு ஐநூறு ஆண்டு கால பள்ளிவாசலை நம்மிடமிருந்து எடுத்துவிட்டு அதிகார வர்க்கத்தால் அடக்கி வைக்கப்பட்ட அந்த பரிதாபம் வாக்களிப்பதற்கு முன்னாலே உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும் தலாக் உள்ளிட்ட விஷயங்களில் முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இருந்து வந்த சட்ட சலுகைகளை பறித்து அந்த தனியார் சட்டத்திலேயும் கை வைத்தார்கள் அல்லவா அது சிந்தனைக்கு வர வேண்டும் நாடு முழுக்க வடமாநிலங்களிலே மூடப்பட்ட மதரசாக்களும் மிரட்டப்பட்ட மதரசாக்களும் ராமாயண மகாபாரதத்தை கூட மதரசாக்களில் போதிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்ட அந்த மதரசாக்களினுடைய ஆபத்தான சூழ்நிலைகள் உங்கள் நினைவுக்கு வர வேண்டும் மாட்டிறைச்சிக்காக படுகொலை வந்தே மாதரம் சொல்லாததற்கு படுகொலை ஜெய் ஸ்ரீராம் சொல்லாததற்கு படுகொலை என்று நீண்ட படுகொலைகளின் பட்டியல் இருக்கிறது இந்த படுகொலைகளின் போது யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ அத்தனை பேருக்கும் மத்தியில் ஒரே ஒரு ஒற்றுமைதான் அவர்களெல்லாம் களிமா சொன்னவர்கள் இதைத் தவிர வேறொன்றும் இல்லை அவன் எதிர்கட்சிக்காரன் என்பதற்காக கொல்லப்படவில்லை அவன் சார்ந்தது ஒரு முஸ்லிம் சமுதாயம் அவன் களிமாவை ஏற்றுக்கொண்டவன் என்பதற்காக கொல்லப்பட்டான் அல்லவா அவைகளெல்லாம் நம் நினைவுக்கு வர வேண்டும் மரணாரிகளை மாற்றி ஊர்பெயர் தெருப்பெயர் எல்லாம் மாற்றி பாடப்புத்தகங்களில் வரலாறுகளை மாற்றி அவைகளையெல்லாம் வேறு வண்ணம் பூசி அல்லவா வேண்டும் இந்த நாட்டினுடைய மதிப்பிற்குரிய தலைவர்களாக இருந்த சுல்தான் போன்றவர்களை அவுரங்கசீப் போன்றவர்களை மிக கொச்சைத்தனமாக அவர்களை எண்ணி நகையாடுகிற வரலாற்று புத்தகங்கள் இன்றைக்கு அடுத்த தலைமுறை பள்ளிக்கூட பிள்ளைகள் படிக்கிறார்கள் அல்லவா இந்த கோரமான இத்தனை மத துவேஷங்களையும் மேற்கொண்டவர்கள் யார் என்பதும் அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டிய கடமையும் நமக்கு உண்டு எல்லாவற்றிற்கும் மேலாக கடந்த ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு முன்னாலே நிறைவேற்றப்பட்டு இப்போது அமலுக்கு வந்துவிட்ட சிஏஏ போன்ற சட்டங்களின் கொடூரம் நினைவுக்கு வர வேண்டும் எட்நூறு வருஷம் இந்த வன்னை ஆண்ட முஸ்லிம் சமுதாயம் எட்நூறு வருஷம் இந்தியாவில் நல்லிணக்கத்தை போதித்த பரப்பிய நிலைநாட்டிய ஒரு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்கி நீ எல்லாம் இந்த நாட்டுக்காரனா என்று எங்கிருந்தோ நம்மை கேட்க அல்லவா இது போன்ற துவேஷங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்களிப்பதற்கு முன்னால் நினைவுக்கு வர வேண்டும் வயது சிறுமியான ஆசிபா ஒரு ஒரு ஆலயத்தில் வைத்து கொடூரமாக கூட்டு பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்பட்ட அல்லவா ஒரு ஆசிபா அல்ல கடந்த பத்து வருஷ காலத்தில் இப்படி நிறைய பேர் பழங்குடி இனத்தவர்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சார்ந்த பெண்களும் எவ்வளவு அவலத்திற்கு ஆளாக்கப்பட்டார்களோ அந்த கேவலத்திற்கெல்லாம் உங்களுடைய ஒரே ஒரு ஒற்றை விரல் அதுதான் பதில் சொல்லும் உங்களுடைய களிமா விரல் அல்லாஹுவை கைதீட்டி அஷது அல்லா இலாக இல்லல்லா என்ற அடையாளம் காணப்படுவதற்கு தான் களிமா விரல் பயன்படும் அதுபோல அக்கிரமத்தை அகற்றவும் இதே களிமா விரல் பயன்பட வேண்டும் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்திருக்கிறது என்கிற என்று தான் களிமா விரல் பயன்படும் அதுபோல அக்கிரமத்தை அகற்றவும் இதே களிமா விரல் பயன்பட வேண்டும் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்திருக்கிறது என்கிற வார்த்தையை ஏதோ நாம் பேசவில்லை முஸ்லிம் சமுதாயம் மட்டும் பேசவில்லை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஆபத்து இருக்கிறது என்று பேச துவங்கி இருக்கிறார்கள் அல்லவா இவைகளெல்லாம் வாக்களிப்பதற்கு முன்ன உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டும் மீண்டும் மீண்டும் நினைவில் வையுங்கள் எந்த கட்சியானாலும் ஓட்டுக்காக பணம் கொடுத்து அதை வாங்குவது பச்சையாக ஹரம் மார்க்கத்தில் அது வட்டி லஞ்சம் போன்ற மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட ஹரமான சம்பாத்தியம் ஓட்டுக்காக தரக்கூடிய சின்ன அன்பளிப்புகளை கூட நாம் பெற்றுவிடக் கூடாது ஓட்டுக்கள் சிந்தாமலும் சிதறாமலும் ஒரு ஒரு எவ்வளவு பெரும் கொண்ட சமுதாயமாக இருந்தாலும் நிச்சயமாக வெல்ல முடியும் ஒரு வார்த்தை நீங்கள் ஆனுடைய ஜிசுகளில் இரண்டாவது ஜிசுவின் கடைசி பக்கத்தை எடுத்து படியுங்கள் அங்கே இந்த வார்த்தை இருக்கிறது கம்மின் சியாலத்தின் கலீலத்தின் கலபத்து சியாலத்தின் கசீரத்தம் மிகுதனில்லா எத்தனையோ சிறுபான்மை சமுதாயம் பெரும்பான்மையை வென்றிருக்கிறது என்று அல்லாஹ் அது சொல்லுகிறான் ஓர் அணியில் எல்லாம் மிகச் சரியாக சிதறாமல் பயன்படுத்தப்பட வேண்டும் பயன்படுத்துவோமை ஆனால் அல்லாஹ் மாற்றத்தை தருவதற்கு வாய்ப்புண்டு ஒன்றிணைந்து வாக்களிக்க வேண்டிய கடமையும் உண்டு அல்லாஹ்விடத்தில் ரப்பிடத்தில் கையேந்தும் கடமையும் உண்டு ஏனென்றால் அதைவிட வலிமையான பேர் ஆயுதத்தை நாம் பெறவில்லை நபிகள் செல்ல அல்லாஹ் வலிகள் இது போன்ற சூழ்நிலைகளில் நமக்கு சொல்லி தந்த வா அல்லாஹும ல்லா துசல்லி த அலீனா மல்லாஹ் யகாபு வலா எர் யா அல்லாஹ் உன்னை அஞ்சாதவர்கள் எங்களுக்கு இரக்கம் காட்டாதவர்கள் இவர்களை எங்களுக்கு ஆட்சியாளராக தந்து இந்த துவாவை மீண்டும் மீண்டும் அல்லாஹு கேட்போம் அல்லாஹ் அப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான் தவறாமல் வாக்களிப்பதை கட்டாய கடமையாக வைத்துக்கொண்டு வாக்களியுங்கள் என்று சொல்வதோடு உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜமாத்துகளையும் எல்லா பள்ளிவாசல்களையும் இன்றைக்கு அறிவிப்பு செய்யப்படக்கூடிய ஒரு அறிவிப்பையும் உங்களுக்கு சொல்லுகிறோம் தமிழ்நாடு மாநில ஜமாத்துரளமா சபை முஸ்லிம் சமுதாயத்திடம் வேண்டுகோளாக மத்தியில் இருக்கக்கூடிய மததுவேஷமான அரசை அகற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள் கையெண்டிய கூட்டணிக்கு என்று சொல்லி ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறது அதை உங்களுக்கு முன்னாலே ஜமா உலமாவின் சார்பாக சமர்ப்பிக்கிறோம் தயவு செய்து மீண்டும் மீண்டும் ஒரு அநியாய ஆட்சிக்கு வித்திட வேண்டாம் அல்லாஹு நம் அனைவரையும் பாதுகாப்பானாக சுண்ணத்து தொடராவர்களை தொடர்பேன்